உன்னுடைய தவத்துக்கான விளைவின் ஸ்வரூபமா இந்த அக்ஷய பாத்திரம் உனக்கு சொந்தமானதாக போகுது.
ஆனா இப்ப என்னோட முழு பக்தி மற்றும் கவனம் எல்லாமே என்னோட பிரபு சிவன் மேலதான் இருக்கு. அதனால நான் என்னோட பிரபு எனக்கு தரிசனம் வழங்காத வரைக்கும் என்னோட இந்த தவத்தை நான் நிறுத்தவும் மாட்டேன்.
உன்னை எச்சரிக்க வந்திருக்கேன். உன்னோட தவத்தை இதோட நிறுத்திரு.
பாலகன் உபமன்யு உங்களோட அமோக அஸ்திரத்தை உருவாக்கியிருக்கான். இந்த தாக்குதல்ல இருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ganapathiye varuvai நாளை காலை ஏழு மணிக்கு உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.